ஐயா வணக்கம். வணக்கம். கதைங்க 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 ஐயா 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 கதைங்க.
இந்த இந்த ஊரா நீங்க?
என்ன மாதிரி?
வணக்கம். எந்த ஊரா நீங்க?
ஐயா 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 இந்த ஊரா இந்த ஊரா ஐயா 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 சாவணிச்சு பயம் இருக்கா?
அவர்களுக்கு எல்லாருக்கும் பயம்தான்.
நீங்களெல்லாம் சீனியர்ஸ் ஆகுமா? சின்ன பிள்ளைகளை அப்ப நிக்க கூடாது, ஆளை அனுப்பி விடுங்க. காய்ஸ், நான் இப்படி ஒரு ஊர்வலம் போக வேண்டிய கனவுல என்னைக்கெல்லாம் வேற லெவலில் சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே பரபரப்பாக வேலியை பார்த்து கொண்டிருக்க அண்ணா மட்டும் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடிச்சுக்கணும் எப்படியே கிளம்பி.
இந்த கடை வந்து நான் ஒன்பது லட்சம் அப்புறம் மாதிரி.
ஒன்பது லட்சம்.
ஓ பாரு கடை யோசிச்சு பாருங்க, ஒன்பது லட்சம், எட்டு லட்சம், பன்னெண்டு லட்சம், பதினஞ்சு லட்சத்துல வருது கடை.
ஆ,
சப்பரத்துல வர பதினாறு லட்சம்.
அந்த இடத்துல ஒரு ஆடையும் சேவலையும் வெட்டி இருக்கிறாங்க.
எங்களுக்கு இது ஒரு போட்டி மாதிரி வளர்க்குறது இல்லாமல் இது லாபமாக கருதி வளர்க்கலாம்.
ஆர்வம் மேல வீட்டுக்கு வெளியாக வந்து நிக்கிறாங்க. பாருங்க கத்திய. ஹலோ காய்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக பிரான் பெற்ற நிற்கிறோம். ஒரு பத்துக்கு மேற்பட்ட டிராக்டர்கள்ல ஆடுகளை ஊர்வலமாக கொண்டு போய் கொண்டிருக்காங்க. இப்படியா நிகழ்வை நாங்கள் எங்கேயுமே பார்த்துக்க மாட்டோம். அவ்வளவுக்கு அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. வெளிநாட்டுல இருந்து வந்த அண்ணா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இப்படி ஆடுகளை வளர்த்து இந்த டிராக்டர்ல கொண்டு போய் கொண்டிருக்கு. இந்த ஆடுகள் பெருமையில பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் வரும். அப்படியான ஆடுகள் தான் இந்த இடத்துல போய் கொண்டிருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்படி இந்த ஊர் முழுக்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொண்டாட்டம் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வேலி நடக்க போகுது. இந்த இடத்துல எவ்வளவு பேர் கூடி நிற்கிறாங்க சொல்லி பாருங்க. தொடர்ந்து ஆடுகள் டிராக்டர்ல வந்த வண்ணமே இருக்குது. வா, வேற லெவல்ல இருக்குது காய்ஸ். ஆடுகளை சைஸா பாருங்க எப்படி நிற்குதுன்னு சொல்லி. எண்டே இல்லையான்ற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர்கள் வந்து கொண்டே இருக்குது. இந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து வளர்த்துருக்குறாங்க. கடைசியா வர ஆட்டை சப்பரத்தில் கொண்டு வந்து இருக்கிறாங்க. அது மாடுகளுக்கு தங்க சங்கிலியெல்லாம் அணிவிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இலங்கையில இப்படி ஒரு திருவிழா பார்த்தே இருக்க மாட்டேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய டிராக்டர்களை அப்படி ஆடுகளை கொண்டு வந்து இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆடுகளையும் மாடுகள் மாதிரி வளர்த்து வச்சுருக்காங்க. அண்ணா, இது என்ன ஆடா மாடா?
அண்ணா வணக்கம்.
வணக்கம். வாங்க.
என்னண்ணா ஆடுகளை மாடு மாதிரி வளர்த்து வச்சுருக்கீங்க, ஆடா மாடா கண்டுபிடிக்க முடியல.
அதான் அப்படிதான்.
எவ்வளோ காலமா நான் வளர்த்து கொண்டு இருக்கிறீங்க?
இது வருஷ வருஷ வேள்விக்கு வளர்த்துட்டு இருக்கிறோம்.
ஹாய், உங்கண்ட ஆடா யார் வளர்த்தது? அப்பா வளர்த்தவரோ? சரி, இறங்கி நான் கதைப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஆட்டை வளர்க்குறீங்க, மாட்டை வளர்த்து வச்சுட்டு இருக்கிறீங்க? எவ்வளோ காலம் வளர்க்குறீங்க?
பரம்பரை வளர்ப்பு.
பரம்பரை வளர்ப்பு.
ஆமாம், இது பெரிய பணம் முப்பது நாற்பது நாற்பது வருஷ இது வளர்ப்பு.
எத்தனை பரம்பரை? ஆ,
அந்த காலங்காலமாக செய்துட்டு வாரோம்.
காலங்காலமாக செய்கிறீங்க.
கனடாலேருந்து வந்துருக்கிறேன். இன்னொரு பதினஞ்சு இடம் விட்டுருக்கிறேன்.
ஆ, அந்த முன்னாள் டிராக்டரில் வர அந்த அண்ணாவா?
ஓ பெரியப்பா பெரியப்பா.
அவங்களோட பெரியப்பா அவர். பதினஞ்சு கிடாயம் அவர் தான் அவர் தான் வளர்த்தவர்.
ஓ ஒன்றரை கோடி.
ஆ,
ஒன்றரை கோடி.
எப்படி இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது உங்களுக்கு எல்லாம்?
இது ஒரு இது ஒரு கலை, சின்ன துவக்கம்.
பெரியப்பா சின்ன வயசுல ஊறி.
இது ஒரு கலை.
அப்போ இந்த ஆடை எத்தனை வருஷம் வளர்த்துக்கிறீங்க?
இப்போ இது
இதெல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்ப்பு கிட்ட இல்லை.
பாருங்க, ஊரில் உள்ள ஆட்கள் எல்லாம் இந்த ஆட்டை பார்த்து வியந்து வீடியோ எடுத்துக்கு வந்துருக்குறாங்க. எங்களை மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க போல. ஐயாக்கு என்ன பேர்?
சிவகுமார.
நீங்களும் ஆடுகள் வளர்க்குறதோ?
இப்போ விட்டுட்டேன். நான்
எத்தனை வயசுலேருந்து தொடங்கி நீங்க ஆடு வளர்க்க முந்தி?
அநேகமாக எனக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வயதில் பதினஞ்சு பதினாறு வயதில் பழக்கம் ஓடிக்கிட்டாது.
ஆ,
சேர்ந்து கொஞ்சம் மேலாமல் வந்தோட விட்டாச்சு.
எத்தனை வயசுல ஆடு வளர்க்க விட்டது?
இப்போ ஒரு ஒரு வருஷம் அப்படித்தான் விட்டது. ஒரு வருஷத்துக்கு
அப்படி நீங்க பிடிச்ச ஒரு ஆடு ஒன்று வளர்த்துருப்பீங்க தானே, அந்த ஆசைப்பட்டு.
ஆ
அப்படி ஆடுகளை எத்தனை எந்த விலைக்கு வித்த நீங்க?
குறைஞ்சது ஒன்றரை ரெண்டு
ரெண்டு லட்சம் போகுமா? என்ன சொல்றீங்க?
ரெண்டு ரெண்டு ஆ அது தக்க மாதிரி தான் முடியும்.
சாப்பாடுன்னு அதுக்கேற்ற மாதிரி முடியுமா என்ன? சரி, நீங்க ஒரு ஆடு ஒன்று வளர்க்குறீங்க, சின்ன இருந்து ஆசையா வளர்க்குறீங்க. அப்ப அந்த ஆடு வளர்த்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் விற்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு லாபம் பெறும்?
பெருசாக லாபம் மட்டும் பார்த்து இது எதிர் லாபத்தை எதிர்பார்த்து வளர்க்கலாம்.
ஆ,
எங்களுக்கு இது ஒரு போட்டி மாதிரி வளர்க்குறது எல்லாமே இது லாபமாக கருதி வளர்க்கலாம். சாப்பாட்டோட கணக்கு பார்த்தால் கை நட்டம் தான்.
வயது போன ஆட்கள் எல்லாம் கூட நான் பார்த்துருக்கேன். அந்த சவாரி மாடு விடுவாங்க, அந்த ஜல்லிக்கட்டு அதுகள் செய்கிற ஆட்களையும் பார்த்துருக்கேன். அங்கே ரிங்கோல நடந்தது. இப்போ ஆடு வளர்க்குற ஆட்கள் இப்படி உங்களை எல்லாம் பார்க்குறேன். எப்படி அந்த பெருசாக லாபம் வைக்க சந்தோஷத்துக்காக செய்யுங்க? ஏன்னா நான் சவாரி மாடு பார்க்கக்குள்ள லாபமே இருக்காது அவங்களுக்கு.
லாபம்
ஏன்னா ரொலியில எல்லாம் வருவாங்க, அதுக்கு ப்ரைஸ் எல்லாம் சரியான குறைவாக தான் இருக்கும். ரொலி காசை ஜோசி பாருங்க உங்களை வரும் டீசல் அதுகளுக்கு.
இது ஒரு வேட்டை, ஒரு ஆவல்ல செய்கிற இதுதானே தவிர இதில் நாங்கள் பெருசாக ஆதாயத்தை வச்சு தான் செய்யணும்.
இப்போ நீங்க ஆசியா வள ஆ கலை மாதிரி.
இது கலை, இது ஒரு கலை.
ஓகே. நீங்க இப்போ ஆசியா வளர்த்த ஆடு இப்போ அவங்க வெட்டைக்குள்ள கவலையா இருக்காதோ?
அவ்வளோதான், இல்லை அவ்வளோதான்.
அது அவ்வளோதான், அதுக்காகத்தானே வளர்க்குறோம்.
ஆ சின்ன லைன் அதுக்காக என்ன யோசிச்சு வளர்த்தபடியா ஓகேயா இருக்குமே என்ன?
ஆமாம்,
இப்போ இந்த ஆடு எத்தனை கிலோ இறைச்சி சேரும்?
இது ஒரு எழுபது கிலோ
எழுபது கிலோ.
எழுபது கிலோ சேரும் என்ன? ஆ இவ்வளோ ஆடு வெட்ட போறீங்க, இந்த சேல்ஸ் ஆகி முடிஞ்சிருமா இன்றைக்கு?
இறக்க போறாங்க. இறக்க கிழிச்சாவா
ஓ ஓ ஓ ம்
ஆ ஆ
இந்த இந்த கிடா வந்து நான் ஒன்பது லட்சம் அப்புறம் மாதிரி.
ஒன்பது லட்சம்.
ஓ பாரு கிடா யோசிச்சு பாருங்க, ஒன்பது லட்சம் எட்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சத்துல வருது கிடா.
ஆ அவர் என்ன இங்க இருக்கே ஆடு வளர்க்குறவரா?
சப்பரத்தில் வர பதினாறு லட்சம். ஓ சின்ன எங்கடா எங்கட வயசுலேருந்து இங்கே இந்த ஊர் நாள் கிடா வளர்ப்புல. இப்போ ஏடாலேருந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுறாரு வந்து. இருபத்தஞ்சு கிடா போன வருஷம்.
ஆ போன வருஷம் டிராக்டர்ல தான் வந்த நீங்களோ எல்லாரும்?
ஓம் ஓம்.
டிராக்டரில் ஏழு வந்தது. மற்ற கணக்கோட கட்டி வட்டி கோயிலுக்கெல்லாம் கொடுத்தது.
ஆ
இனி வார சனி அங்காள் சனி எட்டாம் இடம் முடிச்சு ஒரு நாலு ஆறு கிடா அடிச்சு சாப்பாடு மக்களுக்கு.
ஆ ஆ பேருந்து.
ஓ பெரியப்பா செய்கிறார் கனடால அண்ணன் ஏழு அண்ணன் மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ அண்ணா சகோதரங்களா சேர்ந்து.
ஓ ரெண்டோட்ட அண்ணன் இருக்கிற கனடால.
ஆ
அதில் வார பெரியப்பா சப்பரத்தில் வார.
ஆ நல்ல நல்ல மீசைய மாதிரி இந்த முத்துப்பாண்டி கிட்டப்புல வாராரா பாருங்க.
ஓ
தொடர்ந்து ஆடுகள் வந்த வண்ணமே இருக்குது. இங்க உள்ள மக்கள் எல்லாம் பாருங்க எவ்வளவுத்துக்கு ஆர்வமாக இதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்காங்க சொல்லி. இந்த ஆட்டின பெருமை பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம் பார்க்கவே வியப்பா இருக்குது. ஒன்பது லட்சமானு சொல்லி.
கண்டு மாடு
அதான் மாட்டு கண்டு தானே, மாட்டு கண்டுமே இல்லை, கொஞ்சம் ஓரளவு வளர்ந்த மாடு மாதிரி தான் நிற்கிறார் ஆள்.
மாடு கண்டா வந்துடலாம்.
ஓ
வார பதினோரு சக்கர மாடுதான்.
அதே மாதிரி முடியெல்லாம் பாருங்க எவ்வளவுத்துக்கு நல்லா வளர்ந்து போய் நிற்கிறேன்னு சொல்லி.
இதெல்லாம் வளர்ந்து வட்டி சேவ் பண்ணிக்கிறாங்க மயிர் வட்டி நான்
வளர்த்து போய் வெட்டினீங்களா?
ஓ வேணும். இதெல்லாம்
மயிரெல்லாம் வட்டி சேவ் பண்ணிக்கிறாங்க. பின்னாக்கு பிடிங்க பிரிஞ்சு வைக்கிறாங்க.
ஆ
இதெல்லாம்
பின்னா துணியை பிடிச்சி காட்டுங்க.
இதை எல்லாம் பட்டி மயிரெல்லாம் பட்டி ஷேப் பண்ணுறது.
ஓ அவ இப்படி ஊர்வலமா எத்தனை மணி வரைக்கும் போக போறீங்க?
ஓ கட்ட இப்போ ஏழு மணிக்கிட்ட எல்லாம் போயிடும்.
ஒரு இன்னொரு முக்கால் மரத்தி ஆழத்துல கோயிலுக்கு போயிடும்.
ஆ அப்படியே கோயிலுக்கு தான் போறீங்க.
கோயில போய் அதில் கொஞ்சம் நின்றுட்டு பூசை முடிஞ்ச ஐயோட கோயிலை சுற்றி போட்டு கொண்டு ஆட விட்ட வேண்டிய கோயில் வளாகத்தை சுற்றி போயிட்டு ஒரு காலை குறிப்பிட்ட எங்களுக்கு ஒரு அமைச்சு கிடக்கு சுத்தரா மறைத்து செய்யப்பட்டிருக்கு.
ஆ
அதுக்கு கொண்டு நாங்கள் டிக்கெட் எடுத்து வெட்டி போட்டு வர வேண்டிய
ஆ அவ டிக்கெட்டை ப்ரைஸ் என்ன மாதிரி என்ன?
ஐயாயிரம் ரூபா ஒரு கிடாய்க்கு ஐயாயிரம்.
ஐயாயிரம் ஒரு ஆட்டுக்கு. இந்த ஆடும் வெட்டுறவன் பா என்ன?
வெட்டுறது எல்லாம் கிட சொந்தக்காரர் தான் எல்லாம்.
ஆ ஓகே ஓகே.
இங்கே வெட்டுறதுக்கு அண்ணா இதில் ஒரு ஆள் ஓடி திரிஞ்ச அவரும் வந்து வெட்டுவார்.
ஓ ஆ
கோயிலில் ஒரு நாலஞ்சு பேர் நிற்கணும் வெட்டுறதுக்கு.
ஆ இங்க உள்ள ஆக்கள்ட மீசா தாடி கெட்டப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா அப்படி
அதில் ஒரு பேர்லிக்கு வர்ற ஒரு கெட்டப் அப்படின்னு
ஒவ்வொரு வெள்ளிக்கும் ஒரு மாதிரி. ஆ
அவர் ஆசை இப்படி நான்
ஓகே ஓகே சரி அண்ணா, நன்றியா, நன்றி.
சரி ஓகே நன்றி.
சரி, நன்றி நன்றி.
ஓகே ஐயா, ஓகே. யார் யார் தம்பி யார்?
என்ன இவர் தான் பற்ற போறேன்.
நான் இவர் தான் வெட்ட போறேன். ஆள்ட பேட்டி எடுத்தனா கொஞ்சம் பிஸியா இருக்கிறாரு.
என்ன மச்சான் உடைஞ்சு ஓடுதா? அடுத்த பெரிய அடுத்த இங்க வந்து வா.
காய்ஸ் மேளத்தை அடிச்சு மேளத்தையும் உடைச்சிட்டாங்க பாருங்க. அதுல எவ்வளவு பேர் கூடி நிக்கிறாங்கன்னு சொல்லி
போட்டு போட்டு
ஆர்வம் மேல வீட்டுக்கு வெளியாக வந்து நிக்கிறாங்க. லைஃப்ல இப்படி ஒரு ஊர்வலத்தை பார்த்ததே இல்லை, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. பாருங்க, ஆர்வம் எல்லாம் நின்று வீடியோஸ் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த அக்கா பார்த்தீங்கன்னா காலையில் அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா வந்து ஆசையா பார்த்து கொண்டு நிற்கிறா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காசு பணத்துக்காக இல்லை, அவன் என்ன சொல்றது, இது ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு எல்லாம்.
நடக்க நடக்க சொல்லு.
இங்கே ஊருக்குள்ள நிறைய பேர் ஆடுகள் வளர்க்குறாங்க போல. அங்கே பாருங்க, அங்கெல்லாம் ஆடுகள் வளர்க்குறாங்க, வைக்கோல் எல்லாம் இருக்குது. நிறைய நிறைய பேர் ஆடுகள் வளர்க்குறாங்க. காய்ஸ் நான் இப்படி ஒரு ஊர்வலம் போக வேண்டிய கனவுல என்னைக்கெல்லாம் வேற லெவலில் சந்தோஷமா இருக்குது. ஏஹே பாருங்க எவ்வளோத்துக்கு வரவேற்பு இருக்குன்னு சொல்லி.
வேறு கருடா.
ஐயா வணக்கம். வணக்கம். கதைங்க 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 ஐயா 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 கதைங்க.
இந்த இந்த ஊரா நீங்க?
என்ன மாதிரி
வணக்கம், எந்த ஊரா நீங்க?
ஐயா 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 இந்த ஊரா இந்த ஊரா ஐயா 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 ஐயா
சொல்லுங்க முதல்ல.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். கதைங்க அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஊரா?
ஓ
இப்படி தொடர்ந்து இப்படி தானே வெளியில நடக்கிறது?
ஆமாம்.
டிராக்டர்ல இப்படி ஊர்வலமாக கொண்டு வருவாங்களா? இவ்வளவு காலத்துல எத்தனை டிராக்டர்ல கொண்டு வந்திருப்பாங்க? கூட கூடுதலா இந்த எத்தனை டிராக்டர் வந்திருக்குது?
இன்றைக்கு பத்து வருதா? கூடுதலாக வாரண்டா ரெண்டாக்கி கூட தான்
ஓ வளமையா எத்தனை வாரது?
ஒரு எழுபத்தஞ்சு கிட்ட.
எழுபத்தஞ்சு கிட்ட எல்லாம் வந்திருக்கா?
ஆ
ஆ வேற ஊர் தான். என்ன கனகலம் அப்படி செய்யறவங்களோ?
ஓ
நீங்க போற இல்லையோ வேள்விக்கு?
போகிறோம். நாங்கள் இதை பார்த்துட்டு போகிறோம் கோயிலுக்கு.
ஆ என்னதான் வாங்க போக போறீங்க. ஆ குடும்பம் வந்துருக்கிறீங்க போலையா? இல்லை ஊராக்களா எல்லாரும்?
ஓ
ஆ ஏரியாக்கள் எல்லாரும் தோட்டம் எல்லாம் கொண்டையோ?
தோட்டங்களும் கிடையாது.
ஆ வேற லெவலில் பச்சை பசையிலன்னு இருக்கா? என்ன வேறு உங்களுக்கு?
என்ன லங்கநாத்.
அவர் என்ன உங்களை கூட்டாளியோ?
ஆமாம்.
ஏன் கதைக்காம இருக்கிற கோமோ?
ஓகே அண்ணா, ஓகே சரி, பாய்.
காலங்காலமாக நடந்துருது.
எங்களுக்கே தெரியாது.
அதாவது வந்து பதினாலு தலைமுறை வெள்ளி காலம், பதினாலு தலைமுறை என்னைக்குள்ள பாருங்கள், அந்த பதினாலு தலைமுறை. ஏன்னா வெள்ளியா ஆறு வரியம் நிப்பாட்டி வந்ததில் நாங்கள்லாம் திருமலை கவனத்தை எடுத்து அப்பில்ல இருந்து யாழ்ப்பாணம் பெரிய ஓட்டிலேருந்து தீர்ந்து பான் மூன்று வரியமாக வெட்டி கொண்டே இருக்கிறோம்.
பார்த்தேக்கே மட்டும் நாங்கள்
ஆ இந்த பிராம்பற்ற வேள்வி எவ்வளோ நேரம் நடக்குது?
மூன்று வரியமாக வெட்டி கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரியே தொடர்ந்து தான் நடக்கும், கா காலங்காலமாக நடக்கும்.
ஆ இது என்ன தலப்பாலாம் கட்டி வச்சிருக்கீங்க? இப்படி தலப்பாக்களை பார்க்குறே கிடைக்கிறே இல்லை எங்களுக்கு.
நாங்கள் நிற்கிறோம் நிற்கிறோம் தலப்பாக தான் இந்த தீயல் எல்லாத்துலையும் தெரியும். நாங்கள் கவனாத்தார பேட்டி கண்ட நாங்களா. எனக்கு இப்போ அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது வயதாச்சு. நாங்களும் பரம்பரையான வெள்ளிக்கரை பன்னெண்டு வயதில் துவங்கின கிடா வளர்ப்பு கிடையாது. சாய சாய வழியும் நாங்கள் இந்த வியாபாரத்துக்கு கிடா வளர்க்குறாக்கள்.
இப்பயும் வளர்க்குறீங்களா?
ஓ ஆ இருபத்தஞ்சாம் தேதி வருமா?
நீங்கள் கவனாவத்தைக்கு தான் வெட்டுவீங்க என்ன? வா இருபத்தஞ்சு.
இந்த மாதம் இருபத்தஞ்சா?
ஆ இந்த மாதம் வெட்ட போறீங்களா அப்போ?
ஆமாம் ஆமாம்.
ஆ நல்ல நல்ல. ஓகே ஓகே, நன்றியா, நன்றி.
ஆ.
போகிற வழியெல்லாம் ஆக்களாக தான் இருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
அப்போ எத்தனை மணிக்கு நேரத்துக்கு கிளம்பி வந்தாச்சு போல?
இப்போதான்
இப்போ வந்த நீங்கள் என்ன நடக்குதா இன்றைக்கு?
போட்டி நாடுகள்.
ஓ
நான் நானும் லண்டன்லேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ
நீங்கள் எ- எந்த நாடு?
நான் இலங்கை நாடு.
இலங்கை நாடா? அப்புறம் என்ன?
ஆ
நான்
என்ன வேர்ல்டு என்ன மாதிரி நல்லா இருக்கா பார்க்க? டிராக்டர் எல்லாம் பாருங்க.
ஓ வேர்ல்டு ப- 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 பன்னெண்டு லட்சம் கூட
பார்த்து நேரடியாக போனீங்களா? ஓ பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கு எல்லாம் இருக்காமா?
இருக்கும்.
பவுனை வாங்கினாலும் கிடையாது, வாங்கல.
அதுதான்
வெளிநாட்டில் இருக்கிறவே இந்த வேர்ல்டுக்கு இல்லை வந்து போய் சொல்லுங்க, எல்லாரையும் வந்து போய் சொல்லுங்க. ஆ அற்ப அ- ஓ நான் லண்டன்ல லண்டன் லண்டன்ல இருந்து வந்து நிற்கிறேன் நமக்கு வேள்விக்கா.
நீங்கள் தான் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, கூட்டிக் கொண்டு வரணும். அதான் நீங்கள் தான் கூட்டிக் கொண்டு வரணும் வரைக்குள்ள.
ஓ டிக்கெட் வேணுமாண்டா டிக்கெட்டுக்கு காசு அனுப்புகிறேன். டிக்கெட்டுக்கு காசு அனுப்புகிறேன்.
பார்த்தா டிக்கெட்டுக்கு அனுப்ப போறாரா? ஓகே அண்ணா, ஓகே, நன்றி நன்றி.
ஆ நன்றி நன்றி.
பாருங்க தொடர்ந்து ஆடுகளை கொண்டு வந்து இருக்கிறாங்க. எல்லாருமே பரபரப்பாக வேலியை பார்த்து கொண்டு இருக்க. அண்ணா மட்டும் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் குடிச்சுக்கணும் எப்படியே கிளம்பி. வணக்கம் அண்ணா, எந்த ஊர்?
இறால்.
அடிக்கடி வரதா வெளி பார்க்க? ஒரு வருஷம் வருவீங்க. இறைச்சி எடுத்து கொண்டு போறீங்களா?
ஓ, இறைச்சி எடுக்க மாட்டோம், தலையாக தான் பண்ணிடணும்.
எத்தனை கிலோ எடுத்துட்டு போவீங்க? தலையை வாங்கி கொண்டு போவீங்க. அதில் என்ன இருக்குது தலையில்?
அதுலேயும் ஒரு டேஸ்ட் தான்.
ஆ என்ன மூளைபுரம்பா நாக்குப்புறம் அப்படி சமைப்பீங்களா?
ஓ,
ஆ ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லுவாங்க தலை மட்டும்?
இவர்றான் அண்ணா இவர்றான் எடுத்துன்னு வர.
ஆள் பரபரப்பா வீடியோ எடுத்து கொண்டிருக்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சரி அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே. ஏன்னா நீங்கள் மாடு இறைச்சி எடுக்க போகிறதோ?
எடுக்கலாம், ராஜில் போகணும்.
அதான் காசு இல்லாட்டி என்ன செய்யறது என்ன?
பங்கு பத்தாயிரம் ரூபா போடுறாங்க.
அங்கே கிடாண்ட விட பல லட்சம் சொல்கிறாங்களே என்ன? அப்போ ஆட்டு இறைச்சி சாப்பிட்றதோ?
சாப்பிட்றாங்க.
பல்லு போயிட்டுதோ? பல்லு இருக்கோ?
சரி,
பல்லு போன கிடையாது இது அப்போ.
ஓகே, என்ன பேர் உங்களுக்கு?
ராசிங்க.
சின்னலேருந்து வழி பார்க்குறீங்களா?
அதான் கிடா வெட்டுறாங்க.
முந்தைய வளர்த்தீங்களா?
எந்த முறை மட்டும் நாங்கள் கோயிலுக்கு மாரியம் மாரியம் கூட
ஆ, எந்த கோயில்? ஆ, வெட்டியாச்சு. அப்போ அடுத்த முறைக்கு வளர்க்குறீங்களா?
அந்த ஆக்குறாங்க.
ஆ சரி ஐயா, சரி, ஓகே. இந்த கிடாயை கொண்டு வர டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு தான் போக போகுது. இப்போ சுற்றி கொண்டு தான் வர போயினோம்.
என்ன
ஏ லவ் ஃபெயிலியரா தாடியெல்லாம் வளர்த்துருக்குறீங்க?
இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஆ ஆ எவ்வளோ நாள் வளர்க்குறீங்க?
நாங்கள் கோயில் நேர்த்தி கடனுக்கா நான் எங்களுக்கு தைப்புறம் வந்து இந்த கோயில் நேர்த்தி கடன் காத்து அந்த எங்களோட ஆனைக்கோட்டை காத்துகிறார் கோயிலுக்கு.
தை பிறந்தா வழி பிறக்க மாட்டாங்க, பிறந்துட்டோம் வழி.
ஓ பிறந்துட்டு ம்
அப்போ ஐயா என்ன வேலை செய்கிறது?
நாங்கள் என்ன செக்கு எண்ணெய் ஊற்றுறோம்.
ஆ, அப்போ ஆடுகள்லாம் வளர்க்குறதோ?
ஓ வாடகை
இன்றைய கிடாய் வாங்குறீங்களோ வெட்ட வந்தீங்களோ?
நாங்கள் வந்து பார்க்க வந்தால் எங்களோட கோயில் ஆனைக்கோட்டை கோயில்.
அப்போ வாங்க இல்லையோ?
இல்லை, அங்கே தான் நாங்கள் எங்களுக்கு அடுத்த சனிக்கிழமை பதினோராம் தேதி கோயில்.
அப்போ பிரான்பேட்டை கோயிலுன்னொன்னே வாங்க இல்லைன்னு சொல்கிறீங்க.
இல்லை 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 வாங்குறதானுங்க, வாங்க ஒரு இல்லைன்னா எங்களை கடை வந்தோண்டு இருக்கோங்க. எங்களை கடை இங்கே வளர்த்து கொடுத்த நாங்களும் இங்கே வருது கோயிலுக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ எவ்வளோ கிடாய் வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு ஏழு வயதில் வாங்கினோம் பாரம்பரிய.
ஆ ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி, பாய்.
ஓகேவா, நன்றி.
பாருங்க தொடர்ந்து போய்கொண்டிருக்காங்க. ஆஹா, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எவ்வளோ நம்ம இந்த ஆடு வெட்டுறது பார்க்க வாரீங்க?
ஆயிரத்தி இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக
ஆ, ஆடுகள் வளர்த்துனீங்களோ? ஏன்
வளர்க்குற இதுகள் இல்லை.
எத்தனை எத்தனை வயசு ஆகுது இப்போ?
எழுபத்தொரு
எழுபத்தொரு வயசு. வயசு கவலை இருக்கோ?
வயது போகும் தாங்க. நாங்கள் ஆண்டு வந்து போனால் வயது கொண்டு போகுது. காலங்கள் முடிகிறதானே, இன்றைக்கு இருக்கிற நாளைக்கு முடிகிறதானே.
சாவணிச்சு பயம் இருக்கா?
ஆகிறதுக்கு எல்லாருக்கும் பயன்தான்.
இன்னைக்கு ஆடுகள் வெட்ட போறாங்க, என்ன மாதிரி பங்கு எடுக்க போறீங்களோ?
நாங்கள் சாப்பிட்றது
சாப்பிட்ற இல்லையா? ஏன் சின்னலேயும் சாப்பிட்ற இல்லையோ?
இல்லை, நாங்கள் வேதம் இதுகள் சில பங்கு பெற்றது.
முழங்கில.
நாங்கள் வேதம் இந்த பழைய ஒன்றும் சாப்பிட்றோம்.
ஆ, படையில சாப்பிடல.
வேடிக்கைக்கு பார்க்க வந்த நானே ஒழிய மற்றபடி இதுகளில் நாங்கள் பொங்கல்கள் இதுகள் வேள்வி கோயில் சாப்பாடு ஒன்று சாப்பிட்றது.
ஆ ஆ ஏன் ஐயா உண்மைதான் சம்மதம் தானே, எங்களோட நினைச்சு சாப்பிடக்கூடாது?
அது ஒவ்வொருடைய ஒவ்வொருடைய மனம் அங்கே.
எல்லாரும் மனுஷர் தானே நாங்கள்.
அதுக்கு நாங்கள் அது ஆமாம் அது
ஓ, அதில் அது உங்களோட நம்பிக்கை, அது அது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை தானே. அதை போய் நான் சும்மா விளையாட சொன்னேன். சரி ஐயா, சரி.
சரி.
என்ன பேர் ஆளுக்கு உங்களுக்கு?
ராசன்.
ராசன். ஆ, நல்ல பேர். ராசனாக தான் இருந்திருக்கீங்க சின்ன இல்லை. சரி ஐயா.
ஆமாம்.
பாருங்க தொடர்ந்து வெடிகள் வெடிச்ச வண்ணமே இருக்குது. இந்த ஆட்டின வாசம் இந்த வெடிகாலத்துல வாசம் கூட காசு வரும் போல இருக்குது. இந்த ஆட்டை பாருங்க, தலை மட்டும் கருப்பா இருக்குது, உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையா இருக்குது. ஒவ்வொரு ஆடுகள் ஒவ்வொரு மாதிரி நிற்குது.
வா, வேற லெவலில் இந்த பிளேஸ். பாருங்க எவ்வளவு பேர் இந்த இடத்துல கூடி நிற்கிறாங்க சொல்லி. வேற லெவல்ல செய்யறாங்க
வருகின்றது. அதற்கான பற்றுச்சீட்டுகளும் காரியாலயத்திலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து பற்றுச்சீட்டு.
பாருங்க. சின்ன ஆக்கள்லாம் ஆனா ஆட்டை எப்படி கொண்டு போயிடணும்னு சொல்லி. இங்க பாருங்க, ஒரு ஆடையும் சேவலையும் வெட்டி இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு ஆடையும் சேவலையும் வெட்டி இருக்கிறாங்க. ஆட்டோட செயினா பாருங்க, மினுங்குது. உள்ளூர் தான் காய்ஸ் கொண்டு போய் வெட்ட போயினோம். பாருங்க கத்திய வெட்டி கொண்டு போய் கொண்டிருக்கீங்கன்னா
உடனடியாக காரியாலயத்திலே வந்து நுழைவு சீட்டுகள் ஐயாயிரம் மட்டும் கொடுத்து நுழைவு சீட்டுகளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளுகின்றோம். அவர்களோடு நிலைய பெற்று தாங்கள் சுகமாக தங்களுடைய பயணத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதான் உங்களுடைய முற்றுமுழுதான ஆசை.
இந்த ஆட்டையும் பார்த்தீங்கன்னா வெட்டிட்டாங்க.
பல கிராமங்களை அண்டை இருக்கின்ற ஏராளமான
வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம். நாங்கள் இங்க இந்த இந்த கிராமம் தான், பண்டத்தரிப்பு கிராம்பேட்டு பண்டது.
வெள்ளிக்கு ஒரு வருஷம் வாரதா?
ஓ மூம்பாறு.
இறைச்சியில வாங்கி கொண்டு போறதா என்ன மாதிரி?
நாங்கள் ஆடு சாப்பிட்ற இல்லை, கோழி வாங்கி
வெளி இடங்களில் இருந்து
அவன்டைக்கு வெள்ளிக்கு ஆடுகளை கொடுத்துட்டீங்களா?
ஒவ்வொரு நண்பர்களை தவறப்பட்டிருக்கின்றார்.
எத்தனை மாசம் ஆடு கொடுத்துட்டீங்க?
அது ஒரு வருஷமா வளர்க்கிறோம்.
ஆ, ஹஸ்பண்ட் வளர்த்தவரோ?
ஓ ஆக்கள் வந்து கேட்பாங்க, வெட்டினப்புறம் ஒரு விலையை பேசி கொடுப்பாங்க.
அப்படி முழுசா அப்படியே கொடுத்துட்றோம்.
ஓ, அப்படியே வெட்டினப்புறம்
நாங்க நேற்றுக்கு வளர்த்து அப்படியே கொடுத்துடுவோம்.
இந்த என்ன அம்மன் சொல்றேன் இந்த அம்மனை?
இது கட்டுவரை புளியடி அம்மன்.
குலதெய்வம்னு சொல்லிக்கே சந்தோஷம் தெரியுது. நினைச்சதெல்லாம் நடக்குதா?
ஓ, கேட்ட வரம் கிடைக்கும்.
சரி, உங்களுக்கு நினைச்சவரம் கிடைக்குதா? நீங்க என்ன செய்வீங்க அதுக்கு கைமாறா?
கைமாற நாங்க நேத்தி வச்சு நேத்தி செய்வோம். அதே மாதிரி ஆடுகள் வளர்த்து மற்ற பொங்கல் அன்னதானங்கள்
நேத்தி என்ன? ஆடுகள் வளர்த்து ஆ, அப்படியும் செய்தது. ஓகே ஓகே, சரி, நன்றியா, நன்றி.
அப்படியே நன்றி.
வணக்கம் வணக்கம். ஆடு என்ன மாதிரி ஏலத்துல போறது? முழுசா வச்சு ஏலம் போடுவாங்களா?
அப்படியே பேசி தான் செய்வாங்க.
ஆ, ஃபுல்லா ஆட்டுக்கு
இவ்வளோ மூணு லட்சம் நாலு லட்சம்
இதுல பள்ளிட்டா பிறகு அந்த செத்தாடை அந்த பள்ளிட்டா பிறகு அதை கொண்டு அப்படியே வெட்டினா கொடுக்குறேன்.
வெட்டினா பிறகு அப்படியே கொடுக்குறேன்.
ஆ ஆ முழுசா அப்படியே கொடுத்து ஆ ஆ
முழுசா அப்படியே கொடுக்குறேன்.
அப்படி லட்சக்கணக்கில் சொல்றாங்க, அப்படி விலை போகுமோ ஐயா?
ஓ, அப்படி போகும்.
ஆ, நீங்க எல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
நான் கொடுக்கலாம், அப்படி போகும்.
அப்படி போகும். அஞ்சு லட்சம் ரூபா அஞ்சு லட்சம் ரூபா கிராண்ட் வந்தால் மூன்று லட்சத்துக்கு விற்கும் போல வெட்டினா பிறகு. உயிரோட தான் அந்த விலை.
அப்ப உயிரடைக்கும் செத்த அப்புறம் டிஃப்ரெண்ட் இருக்குமா? நிறைய
நிறைய இல்லை, நிறைய. அதுக்காக தான் அந்த விலை குறைச்சி கட்டுறது. சரி, அஞ்சு லட்சம் அந்த அளவுக்கு வராது. அஞ்சு லட்சம் ரூபா சும்மா ஷோவுக்கு தான் அந்த விலை. மூணு ரெண்டு லட்சம் போனால் மூணு லட்சத்துக்கு பெறுமதி வரும்.
இவங்களை என்ன குண்டு போடுற மாதிரி போடுறாங்களா?
அப்படித்தான்.
எவ்வளவு காலமா நடக்குது இங்க அப்படி வேலி?
ஒரு பிறகு இப்போ மூன்று வருஷம் நடந்தது.
வழக்கு மூன்று நடக்குது. இப்போ முந்தில இருந்து நடந்தது, அப்புறம் நீதிமன்ற வழக்கால
நடக்காது தரப்பட்டிருந்தது. திரும்ப இப்போ மூன்று வருஷம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. நீதிமன்ற தீர்ப்பு வழங்கிட்டாச்சு.
அப்ப ஒரு மணி வாரதோ?
ஓ, வரணும்.
அப்ப இந்த வேலி நிப்பாட்டணும்னு சரியா கவலையா இருந்திருக்குமே உங்களுக்கு எல்லாம்?
கவலையா தான் இருக்கும்.
பிராக்கா வந்து நிக்கிறீங்க வளையா?
வழக்கில் வெட்டிட்டாங்க
வண்டாச்சு வழக்கம்.
பிராக்குக்கு தான் வந்து நிக்கிறோம் நாங்க.
அதான் அதான் முன்னர்.
இன்னும் நல்லா கீரிமலை
அம்மா சைன் வச்சவ.
ஆ
அம்மாண்டா
சரிம்மா, அந்த நாளையில வச்சவ.
அந்த வேலியில தடை இல்லைன்னு சொல்லி.
ஓ.
ஆ ஓகே. அப்ப உங்களுக்கு எத்தனை வயசு? எல்லாரும் இளந்தாரிகளா இருக்கிறீங்க?
இல்லை இல்லை, எங்களுக்கு எழுபது எண்பது ஆச்சுது.
ஐயா வாங்க வாங்க.
எழுபது எண்பது ஆயிட்டா? இது எழுபதா எண்பதா?
எழுபது.
எழுபது வயசு உங்களுக்கு. உங்களுக்கு உங்களுக்கு
எழுபத்தி நாலு.
அண்ணா
ஆ நீங்களெல்லாம் சீனியர்ஸ் ஆகுமா? சின்ன பிள்ளைகளை அப்ப நிக்க கூடாது, ஆளை அனுப்பி விடுங்க.
அதான் குறைஞ்சால்.
ஓகே ஐயா, ஓகே பாய் பாய்.
சரி சரி, ஆமாம், பாய் பாய்.
ஆமாம்.
ஓகே, நன்றி ஐயா.
Right right.